மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை துல்லியமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்பாக இந்த மகர ராசி அன்பர்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை ஒரு சில விஷயங்களை நான் சுட்டி காட்டணும்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னாக்கா, முன்னர் நடந்த நிகழ்வுகளுக்கும் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் ஒரு சில ஒத்துழைப்பு, ஒரு சில இது இருக்குங்க, ஒத்துழைப்பு இருக்குது அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். அதனால் பார்க்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கணும். இதுதான் அப்படின்றது உங்களால் சொல்லி மாளாது. இது கடந்த ஒரு மாதமோ ஒரு வருடமோ கிடையாதுங்க. கடந்த ஒரு 7 வருட காலமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சூழக்கூடிய அமைப்புகள், தொழில் பிரச்சனை, வருமான குறைபாடு. முக்கியமாக ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான ஒன்று அப்படின்னாக்கா தொழில். அந்த மனிதனுக்கு தொழில் அமைஞ்சிருச்சுன்னா இந்த உலகத்தில் அதன் மூலிமா வருமானத்தை பெருக்கிக்குவான், பிரச்சனைகள்லேருந்து அவனால் மீண்டு வந்துட முடியும். ஆனால் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த 7 வருட காலமும் நல்லபடியாக தான் தொழில் போயிட்டு இருந்திருக்கும். தொழிலில் எந்த விதத்தையும் குறைகள் இருக்காது, வருமானத்துக்கு குறைவு இருக்காது, குடும்பம் நல்லமாக சிறப்பாக போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருந்து தொழிலில் நொடிச்சு போகிறது, சொந்த தொழிலில் அதிகமாக கால் வச்சு அதனால் இழப்புகள் சந்தித்து, ஏமாற்றங்கள் சந்தித்து, கொஞ்சம் இழப்புகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். நாம் சேர்த்து வச்ச செல்வங்களை எல்லாமே மற்றவங்ககிட்ட யார்கிட்டயா கொடுத்துட்டு இந்த நேரத்தில் அதை வாங்க முடியாமல் தடுமாறுறது. அதே போல் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துட்டு இருப்பீங்க, நல்ல இடத்துல இருப்பீங்க, இன்றைக்கி இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் விட்டு விலகி வந்திருப்பீங்க. ஆனால் அதிலிருந்து இந்த நேரம் வரலும் உங்களுக்கு நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. வெளிநாடுகளில் இருந்திருப்பீங்க, நல்ல வேலைவாய்ப்பு போயிட்டுருக்கோம். இல்லை என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்ற மாதிரி இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ற மாதிரி வந்திருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி வந்த காலகட்டத்திலேருந்து இந்த நேர காலகட்டத்திலும் நிரந்தரமான ஒரு வேலையும் கிடைக்காம, அடுத்த வேலைகளுக்கும் போக முடியாமல், மன நிம்மதியும் குறைந்து மன அழுத்தங்களுக்கும் உள்ளான ஒரு நபர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த நேரம் இந்த நொடிப்பொழுது வரலும் இருந்துட்டு இருக்கீங்கன்ற விதிங்க. முக்கியமாக இந்த நேர காலகட்டத்தில் சொந்த பந்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதிப்பு மரியாதைகளே இல்லை அப்படின்றது ஒரு விதிங்க. உங்களை பார்த்தாவே இந்த நேர காலத்தில் இவங்ககிட்ட என்னப்பா இருக்குது, இவங்ககிட்ட பேசினா கூட ஒரு சில நமக்கு பலன் கிடைக்காது அப்படின்ற மாதிரி முகத்தை சுழிச்சுக்கிட்டு போகக்கூடிய ஒரு நபர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்கன்றதான் உண்மை.
இது காரணம் என்ன சார் நடந்தது, என்ன நிகழ்வு தான் நடந்தது, ஏன் என்னோட வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, இது முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதை அனுபவித்த காலகட்டங்கள் கடந்த 7 வருட காலகட்டங்கள். கடந்த 7 வருட காலமாக என்னங்க நடந்தது? உங்களுக்கு நடந்தது ஏழரை சனி காலகட்டங்கள் நடந்தது. சனி பகவான் உங்களுடைய குடும்பத்தை தொட்டார். சனி பகவான் ஒரு குடும்பத்தை தொட்டாலே அந்த குடும்பம் கெட்டு போயிடுச்சு அப்படின்றதான் உண்மையான விஷயங்க. இவர் நீதிக்காரகன்னு சொல்லலாம். அவன் வந்து நீதி நிலைநாட்ட வந்த ஒரு நபருங்க. தப்பு செய்தவனை தண்டனை அனுபவிச்சே தீரணுன்ற மாதிரி ஒரு கோர்ட்டில் வழக்குகள் வருது அப்படின்னாக்கா நீதிபதி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார்னா அந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் அந்த அதுக்கு கீழே பணிபுரிய நபர்களுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த நவகிரகங்கள் செல்லக்கூடிய விஷயங்களுக்கு அதை வந்து நிர்ணயப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். அப்போ அவன் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை அறிந்து அவன் தண்டனை அனுபவிக்கிறதுக்காக இவன் வந்து ஒரு நபராக நியமிக்கப்பட்டதுனால இந்த சனி பகவானை பார்த்தா நீங்கள் பயப்படுறோம். ஆனால் அதே வேளையில் முன் ஜென்மத்தில் ஒரு சில விஷயங்களில் புண்ணியங்கள் அதிகமாக அனுபவிச்சிருந்தோம் அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியில் மகர ராசி என்பவர்கள் பெரிய லெவலில் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்க முடியாது. எப்படியே பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அப்படி நூலில் தப்பி வந்திருப்பீங்க. ஆனால் இந்த கடந்த 7 வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகன தடைகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், சொந்த பந்தத்தில் உயிரே அப்படின்னு காத்துட்டு இருந்த தாய் தந்தையர்கள், தான் குடும்ப உறவுகள் முக்கியமான ஒரு நபர்களாக இருப்பீங்க. என்னோட வாழ்க்கையில் இவங்க இருந்துட்டால் நான் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை சந்திச்சிருப்பேன் அப்படின்னு நினச்சி இருந்த காலகட்டங்கள்லாம் மாறி அந்த நபர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்பட்டு அவங்க உங்களை விட்டு பிரிந்த காலகட்டங்கள் உருவாயிருக்கும். மிகப்பெரிய நட்புகள் எல்லாமே இழந்திருப்பீங்க. பொருளாதார ரீதியான தடைகள் உருவாயிருக்கும். கடன்கள் ரொம்பவே அதிகரிச்சிருக்கும். தொழிலே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாலும் சந்தோஷன்ற மாதிரி கூட ஒரு இதில் இருப்பாங்க. ஆனால் தொழிலும் இல்லாமல் இருந்து கடனும் அதிகமாக ஏற்றி அதனால மன உளைச்சலுக்கு உள்ளான நபர்கள்ல இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்றீங்க. அதனால் எதுக்காக இந்த விதிகளை நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலம் தொடங்கிடுச்சு அப்படின்றத நான் சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த விதிகள் சொல்ல விரும்புகிறேங்க. இதை நினச்சிலாம் இனிமேல் வளர சிந்திக்க இதை நினச்சி ஒருபோதும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஏழரை சனி உங்களை விட்டு விலகி ஓடிடுச்சிங்க. ஏழரை சனி விட்டு விலகி போய் அடுத்த 3 வருட காலத்துக்கு இதே சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குறதுக்கு காத்துட்ருக்கார். அதுக்கு சார்ந்த அமைப்புல எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நேர காலகட்டத்திலேருந்து இந்த மகர ராசி அன்பர்கள்லாம் வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்பாக பயந்து பயந்து நடுங்கி நடுங்கி ஒரு வேலைகளை செய்து அதனால் இழப்புகளை சந்தித்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் லைட்டாக சிந்தித்தாலே அந்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய அளவுகளுக்கு உருவாயிடுச்சு. முக்கியமாக உங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டங்களும், நிரந்தரமான ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள். வெகு நாட்களாக உங்கள் குடும்பத்தில் எந்தவித சுபகாரியமும் நடைபெறாமல் காரியங்கள் தடைபட்டிருந்த உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் காரிய வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான பல்வேறுபட்ட சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் தொடங்க போகுதுன்றீங்க. அதனால் இந்த மாதத்திலிருந்து அடுத்த 3 வருட காலத்துக்கு இந்த மாத பலன்களாக மட்டும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்த 3 வருட காலகட்டத்துக்கு உங்களோட காட்டில் நல்ல ஒரு மழை பெய்ய போகுது. இந்த மழையை வைத்து நீங்கள் வெள்ளாமை விளைச்சல்கள் செய்யறது உங்களோட அறிவின் திறமை. முக்கியமாக வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தொழிலில் ரொம்ப நொடிச்சு போயிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஒரு பன்மடங்கு பெருகக்கூடிய லாபங்கள் பெருகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதன் மூலம் கடன்கள் அடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது முக்கியமாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆடு மாடுகள் பெரிய லெவலில் பாதிப்புகள் வந்திருக்கும். உங்களுக்குலாம் ஆடு மாடுகள் பாதிப்புகள் வந்திருக்கும். விவசாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த விவசாயம் செய்த பயிர்கள்லாம் அதிகமான சேதங்களை ஏற்படுத்தி அதனால் மன உளைச்சல்கள் உள்ளாகி அதனால் நட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிருக்கும். கால்நடைகள் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளாக உருவாயிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் விவசாயத்துறை வளர்ச்சியை பெறப்போகுது. ஆடு மாடுகள் அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. அதனால் விவசாயத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு அபிவிருத்திக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்ற விதிங்க. அதனால் மகர ராசிக்காரர்கள் இனிமேல் கவலையே பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. உங்களுக்கு சாதகமாக அனைத்து கிரகங்களும் இந்த நேரத்தில் காத்துட்ருக்கு. இதுக்கு முன்னாக நான்லாம் மகர ராசி அன்பர்கள் சொல்லியிருந்தா உங்களுக்கு வேலையே வேணாம் சார், வீட்டுள்ளேயே முடங்கி கிடங்களேன், வீட்டிலேயே உட்காந்துருங்க, ஏதோ அப்பா அம்மா சம்பாரித்து வச்ச சொத்து சுகம் இருந்தால் அதை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் காலம் ஓட்டுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் நான் இப்போ சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் ஓடி ஆடி உழைக்க கற்றுக்குங்க. ஒரு ரூபாய்க்கு உழைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் 10 ரூபா உங்களுக்கு அதன் மூலியம் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அது பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்புகள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கடன் எத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் இந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு உருவாகுன்றீங்க. அப்போ முக்கியமாக இந்த மகர ராசி என்பவர்கள் கேட்க விரும்புறது தொழில். அப்போ தொழிலுக்கான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. தொழிலை சரியான விதத்தில் பயன்படுத்த பாருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதே போல் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பை தரும். அந்த நாட்டு குடியுரிமைக்காக ஒரு நாட்டாக காத்திருப்பீங்க. அந்த நாட்டு குடியுரிமை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எனக்கு மதிப்பே கிடையாது சார், ஏதோ கடமைக்கு நான் வேலை செய்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் அரசாங்கத்து மூலியமாக ஆதாயங்களும் அரசு வேலைகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். எனக்குன்ற ஒரு நிரந்தரமான வீடு இல்லை சார், நிலம் இல்லை சார், நான் வாடகை வீட்டிலே குடியிருந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்குன்ற வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னாக்கா செய்ய தொடங்கிடுங்க. உடல் ஆரோக்கியம், மனசு இருக்குது சார், எல்லாமே முயன்றிருந்து ஓடலாம் ஆடலாம் குடிக்கலாம்னு மனசு இருக்குது, ஆனால் உடல் ஒத்து போக மாட்டேங்குது சார், ஏதோ பிரச்சனைகள் கொடுக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துலேருந்து உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். மனமானது பல வழியில் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல்களை தூண்டிவிடுன்றீங்க. அப்போ உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு கடந்த 7 வருட காலமே பொண்ணு தேடுறாங்க சார், பொண்ணே அமையல. ஒரு பையனை தேடிட்டு இருக்கோம் சார், பையனே அமையல, திருமணம் ஆகுமான்ற ஒரு கேள்விக்குறியை நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ பார்ப்பீங்க. டக்குன்னு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். குழந்தைக்காகவும் அதே மாதிரி தான் ஏங்கி காத்துட்டு இருப்பீங்க. எனக்கு குழந்தை தரிக்குமா தரிக்குமா தரிக்குமான்னு காத்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக எங்கெங்கேயோ கோயில் குளத்துக்கு மருத்துவத்தை நாடி செலவுகள்லாம் செய்திருப்பீங்க. திடீர்னு பாருங்க, இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு கருத்தரிக்க போகுது. ஏன்னா என்ன காரணம்னாக்கா சூரியன், குரு, புதன் 3 கிரகங்கள் 6ஆம் இடத்துல, ஆத்மகாரகனான சூரியனும் புத்திரகாரகனான குரு பகவானும் இந்த இடத்துல இருக்கனால கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எங்கே போனாலும் எனக்கு எதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகம் சார், என்னோட வேலைகளை எல்லாமே நோட்டமிட்டு பார்த்துட்டு இருக்காங்க, நோட்டமிட்டு பார்த்து பிரச்சனைகள் தூண்டிவிட்டு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. பொருளாதாரத்தில் ரொம்பவே நலிவடைஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகளும் பொருளாதார வளர்ச்சியும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. லாபங்கள் பன்மடங்கு பெருக போகுது. நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. முயற்சி எடுத்த வாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.